குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்த்து கொண்டிருப்பது திருமண பொருத்தம். அதில் ஒன்பதாவதாக நம்ம பார்க்குறது ரஜ்ஜு பொருத்தத்தை பற்றி இந்த பதிவின் மூலமாக நாம் பார்க்கலாம். கணவனின் ஆயுளை உறுதிப்படுத்தக்கூடிய பொருத்தம்னு பார்த்தோம்னா ரஜ்ஜு பொருத்தம் தான். 10 பொருத்தங்களே முக்கியமாக பொருத்தமாக கருதப்படுவது பார்த்திங்கன்னா ரஜ்ஜு பொருத்தம் தான். கணவனாக நிச்சயம் செய்வருடைய ஆயுள் நிலையை உறுதிப்படுத்துவதற்காக இந்த பார்க்கக்கூடிய பொருத்தம் தான் இந்த பொருத்தம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருத்தம். ஏன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பெண்ணின் மாங்கல்ய பாக்கியத்தை இந்த பொருத்தத்தை பார்த்து தான் நிச்சயிக்க வேண்டியிருக்கு. திருமண பந்தத்திற்கு பார்த்திங்கன்னா இந்த பொருத்தம் இருக்க வேண்டியது மிக முக்கியம். திருமண வாழ்வில் நீண்ட மற்றும் குறுகிய ஆயுளை ரஜ்ஜு பொருத்தம் கொண்டு தான் தீர்மானிக்கிறோம். இதை நாட்டுப்புற வழக்கில் பார்த்திங்கன்னா, அதாவது கிராமப்புறங்களில் பார்த்திங்கன்னா சரடு பொருத்தம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கயிறு பொருத்தம் அப்படிம்பாங்க. எத்தனை பொருத்தம் அமைஞ்சால் கூட இந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிற மாங்கல்ய சரடு பொருத்தம் இல்லைன்னா நன்மை இல்லை அப்படின்னு எடுத்துக்கணும். மற்ற பொருத்தங்க அதிகம் இருந்தால் இல்லாமல் இருந்தால் கூட ரஜ்ஜு பொருத்தம் மட்டும் பலமாக அமைஞ்சால் கூட சுக வாழ்வில் சிக்கல் வந்தால் கூட திருமண வாழ்வில் ஆயுள்ங்கிறது நீண்டு அமைங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா 5 வகை ரஜ்ஜு அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. அவை பார்த்திங்கன்னா பாதம், தொடை, உத்திரம், கண்டம், சிரசு. நான் திரும்பவும் சொல்கிறேன். ரஜ்ஜு 5 வகையான ரஜ்ஜாக பிரிச்சிருக்காங்க. பாத ரஜ்ஜு, தொடரஜ்ஜு, உதர ரஜ்ஜு, கண்ட ரஜ்ஜு, சிரசு ரஜ்ஜு அப்படின்னு 5 வகையான ரஜ்ஜாக பிரிச்சிருக்காங்க. இந்த நட்சத்திர மண்டலத்தை ஒரு மனிதனாக உருவகப்படுத்திட்டு அவருடைய பாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தையும், தொடையில் பரணியும், வயிற்றில் கார்த்திகையும், கழுத்தில் ரோகிணியும், தலையில் மிருகசீசம் அப்படின்னு நட்சத்திரங்களை ஏறுமுகமாக வரிசையில் அமைச்சிருக்காங்க. இதில் மேல் நோக்கி செல்வை எல்லாம் பார்த்திங்கன்னா ஆரோகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ் நோக்கி வருவைகள்லாம் பார்த்திங்கன்னா அவரோகணம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சிரசு ரஜ்ஜு பார்த்திங்கன்னா மிருகசீசம், சித்திரை, அவிட்டம். கண்ட ரஜ்ஜு பார்த்திங்கன்னா ரோகிணி, திருவாதிரை, அஸ்தம், சுவாதி, திருவோணம், சதயம். உதரம் ரஜ்ஜு பார்த்திங்கன்னா கிருத்திகை, புனர்பூசம், உத்திரம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி நட்சத்திரங்கள் வரும். தொடை ரஜ்ஜு பார்த்திங்கன்னா பரணி, பூசம், பூரம், அனுசம், பூராடம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் தொடை ரஜ்ஜுவாக வரும். பாதரஜ்ஜு பார்த்திங்கன்னா அஸ்வினி, ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி நட்சத்திரங்கள்லாம் பாதரஜ்ஜுவாக வரும். இதில் 2ல் ஒன்று ஏறுமுகமாகவும் மற்றொன்று இறங்குமுகமாகவும் ஒரே ரஜ்ஜுவாகவும் இல்லாமல் அமைஞ்சால் அது பார்த்திங்கன்னா உத்தம பொருத்தம்.
ரெண்டு பேர்த்துடைய ஒரு ரஜ்ஜுவும் பார்த்தீங்கன்னா ஒரே ரஜ்ஜுவாக இல்லாமல் ஏறுமுக ரஜ்ஜுவாக அமைஞ்சாலும் ஓரளவு பார்த்தீங்கன்னா நன்மையே தரும். ரெண்டு பேர்த்துடைய ரஜ்ஜும் ஒரே ரஜ்ஜுவாக இல்லாமல் இறங்கு முகமாக ரஜ்ஜும் அப்படின்னா மத்தியமான பலன்களை தரும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ஒரே ரஜ்ஜுவாக இருந்தால் சேர்த்தக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ஒரே ரஜ்ஜுவாக அமைஞ்சு அதில் வந்து பாத ரஜ்ஜுவாக வந்துடுச்சுன்னா ஒரே ஊரில் ஒரே இடத்துல வாழ விடாமல் அலைய வைக்கும். ஒரே இடத்துல தொழில் செய்வங்களை தொழில் மாற்றம், இடம் மாற்றம், அப்படி பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். ரெண்டு பேர்த்துக்கும் பாத ரஜ்ஜுவாக வந்துருச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ரெண்டு பேர்த்துக்கும் தொடை ரஜ்ஜு ஒரே ரஜ்ஜுவாக வந்துருச்சுன்னா தாம்பத்திய சுகத்தில், தாம்பத்திய உறவில் பார்த்திங்கன்னா சுகமான மனநிறைவை உண்டாக்காது, பண நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் பார்த்தீங்கன்னா மனம் வேற்றுமைகளை உண்டாக்கும். ஆண் பெண் இருவருக்கும் உதர ரஜ்ஜா வந்துருச்சுன்னா புத்திர பாக்கியத்தில் சிக்கலை ஏற்படுத்தும். ஆண் பெண் இருவருக்கும் கண்ட ரஜ்ஜு ஒரே ரஜ்ஜுவாக வந்துருச்சுன்னா குறுகிய கால மனவாழ்வுங்கிறது அமையும். ஆண் பெண் இருவருக்கும் சிரசு ரஜ்ஜு அப்படின்னா கணவருடைய ஆயுள் பலங்கிறது குறைவாக அமையும். இதில் சில விதிவிலக்காக பார்த்தீங்கன்னா ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்றாலுமே கூட மாங்கல்ய ஸ்தானம் நன்றாக இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை நன்றாக தான் இருக்கும். ஆனால் முக்கியமாக பார்க்கணும்னா பார்த்தீங்கன்னா ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா சேர்த்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா மாங்கல்ய ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பார்க்காம சேர்த்துட்டா கண்டிப்பாக அது பிரச்சனையை ஏற்படுத்தும். 7ஆம் இடம் 8ஆம் இடங்களில் சுபகிரகங்கள் இருந்தாலோ, சுப ஆதிபத்திய கிரகங்கள் இருந்தாலோ, அப்படி இல்லைன்னா 7 8ஆம் இடங்களில் சுபகிரகங்கள் பார்வையிட்டாலோ ரஜ்ஜு பொருத்தம் இல்லைனாலும் திருமணம் செய்யலான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் ரஜ்ஜு பொருத்தம் இருந்தால் சேர்த்துறது ரொம்ப நல்லது. ரஜ்ஜு பொருத்தம் இல்லை அப்படின்னா சுயஜாதகத்தில் பாவங்களுடைய வலிமையும் பார்த்துட்டு தான் திருமண வாழ்க்கையை சேர்த்தலாம். பாவங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துனீங்கன்னா தான் நல்லது. அப்படி தெரியலன்னா நீங்கள் ரஜ்ஜு இல்லைன்னா சேர்த்தாமல் இருப்பது நல்லது. நாம் மேற் சொன்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி ரஜ்ஜு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு நீங்களே கணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.